அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு மார்கழி மாதத்து புதன்கிழமையில அனைவருக்கும் எனதினிய ஆங்கில புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடனும் அன்புடனும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் மூன்றாம் பிறை தரிசன நேரமான மாலை ஆறு நாற்பதுலேருந்து ஏழு நாற்பதுக்குள்ள உங்கள் வீட்டில் இந்த தண்ணீரை தெளித்து விடுங்க. பணம் உங்களை தேடி வரும். பண விஷயம் உண்டாக ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற பஞ்சமி அற்புதமான பஞ்சமி. இந்த பஞ்சமியில் குங்கும அர்ச்சனையில் நீங்கள் கலந்துக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். இன்று மாலை பிறை தெரியக்கூடிய நேரம் ஆறு நாற்பதுலேருந்து ஏழு நாற்பதுக்குள்ளே முதல்ல பிறை தரிசனம் பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே வந்து ஒரு நிறை சொம்புல முதல்ல தண்ணீர் எடுங்க. அந்த தண்ணீரில் ஏலக்காய் மூன்றே மூன்று ஏலக்காய்கள் எடுத்து நல்லா தட்டி பொடி பண்ணிடுங்க. பொடி பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டுக்கோங்க. ஒரு வெற்றிலை எடுங்க. அந்த வெற்றிலையை சுருட்டிக்கோங்க. சுருட்டி ஒரு நூல் வச்சு கட்டிக்கோங்க. கட்டிட்டு இந்த ஏலக்காய் கலந்த தண்ணீரை உங்கள் வீட்டோட எல்லா பகுதியிலையும் எத்தனை ரூம் இருந்தாலும் சரி, மூலைகள் இருக்கும் தெரியா, ஒவ்வொரு ரூம்லேயும் கார்னர்ஸ் இருக்கும்ல, அந்த மூலைகளில் இந்த தண்ணீரை தெளித்து விடுங்க. நிலைவாசலில், அம்மி இருக்கிற இடத்துல, அடுப்பு இருக்கக்கூடிய இடத்துல, கல்லுப்பு ஜாடி இருக்கக்கூடிய இடத்துல, பணம் வைக்கக்கூடிய பீரோக்கு அருகில், அல்லது லாக்கர் வச்சுருந்தீங்கன்னா லாக்கருக்கு அருகில், தொழில் செய்கிறீங்கன்னா தொழில் செய்கிற கல்லாப்பட்டி இருக்கக்கூடிய இடத்துக்கிட்ட, என்ன தொழில் செய்கிறீங்களோ அதோடைய மூலப்பொருட்கள் இருக்கக்கூடிய இடத்துலலாம் இந்த ஏலக்காய் கலந்த தண்ணீரை நீங்கள் தெளித்து விடும்போது பணம் உங்களை தேடி வரும். ஏலக்காய் மகாலட்சுமி தாயார் வீற்றிருக்கக்கூடிய ஒரு இடம், பொருள். பஞ்சபூதங்களால் ஒன்றான நீரோடு அது சேரும்போது உடைய சக்தி வந்து இன்றைய தினத்தில் மூன்றாம் பிறை நேரத்தில் அபரிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நேரத்தில் இந்த தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி எல்லா இடத்துலையும் நீங்கள் தெளித்து விடும்போது கண்டிப்பாக நேர்மறை ஆற்றல் சக்தி பெருகி உங்களுக்கு தேவையான பணமும் வந்து சேரும். இது வரைக்கும் நீங்கள் ஏமாந்த பணமும் கூட உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சும பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். மீதி தண்ணீர் இருக்குங்க, நீங்கள் ஒரு சொம்பு மட்டும் எடுக்க சொல்லியிருக்கீங்க, மீதி தண்ணீருக்கு என்ன செய்யறதுன்னா அந்த தண்ணீரை மறுநாள் காலையில் குளிக்கிற தண்ணீரில் கலந்துக்கலாம், வாசு தெளிக்கிற தண்ணீரில் கலந்துக்கலாம். ஏன்னா ஏலக்காய் தண்ணீரில் குளிக்கும்போது நமக்குமே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். இது போன்ற எண்ணற்ற சூட்சம ஆன்மீக தாந்திரிக ஜோதிட ரகசியங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான். அதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். இந்த புத்தாண்டு இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு செல்வ செழிப்பான வருடமாக மகாலட்சுமி தாயாரோட அருளோட நிச்சயமாக அமையும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை தெரிவித்து இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.